ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ஃபேமஸான மரக்கறி கூட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் எல்லா காய்கறியுமே இதில் போட்டுறோம் பார்த்துடுங்க. கத்திரிக்காய், வழுதனங்காய், வாழைக்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், புடலங்காய், எல்லா கத் காயுமே இதில் வந்து நாங்கள் போட்டுருவோம் பார்த்துடுங்க. சீனி அரைக்காய் எல்லாமே போட்டுருவோம். இதை வந்து நீள நீளமாக என்ன என்ன வெட்டுற மாதிரி தான் வெட்டணும் பார்த்துடுங்க. இதை தண்ணியில் நம்ம வெட்டி போட்டோம்னாக்கி கருக்காது, சீக்கிரத்தில் காய் வந்து கருக்காமல் அப்படியே இருக்கும் பார்த்துடுங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் தண்ணியில் இதை வெட்டி போடுவோம். அதுக்கப்புறம் தக்காளி போடணும். தக்காளியை வந்து நம்ம தனியாக அரிஞ்சு வச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து மசாலா அரைக்கணும் பார்த்துடுங்க. இது எவ்வளோ, இது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை. இது எப்படின்னு பார்ப்போம். இதில் தேங்காய் எடுத்துடுங்க. ரெண்டா மூணா பச்சை மிளகு. பச்சை மிளகு தான் இதுக்கு டேஸ்ட்டே இதில் குடிக்கிது. பச்சை மிளகு எவ்வளோ நாளும் சேர்க்கலாம் உங்கள் எரிப்பை பொறுத்து. அப்புறம் சீரகம், ரெண்டு பல் பூண்டு போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. அது வந்து ரொம்ப அரையக்கூடாது, ஒரு மாதிரி திரு திரு திருன்னு தான் இருக்கணும் பார்த்துடுங்க. அப்போ தான் அது கரெக்டான ஒரு இதிலே இருக்குன்னு அர்த்தம் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் சட்டி அடுப்பில் வச்சுட்டு தாளிச்சிட வேண்டியதுதான். எண்ணெயை ஊற்றி கடுவையும் போட்டுருங்க. கடுகு போட்டு தான் கருவேப்பிலையை போட்டுட்டு, கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததான் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள காய்கறியை அப்படியே போட்டுற வேண்டியதுதான். அதில் உள்ள தண்ணியை எடுத்துட்டு காயை மட்டும் போட்டுருங்க. காயை போட்டுட்டு அது கூட நம்ம தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம அதை என்ன செய்ய போகிறோம்னா நல்லா கிண்டி விட்டுறணும். அது அந்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக எல்லா காயிலையும் படிக்கிற மாதிரி கிண்டி விட்டுருங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கி அது வந்து குழஞ்சிரும் காய். நம்மளை மரக்கறி கூட்டு குழைய விடாது. மரக்கறி கூட்டுனா எல்லாமே அப்படியே அந்த காயெல்லாம் முழுசு முழுசாக கிடக்கணும். அது கிடைக்கிறது அப்படியே தெரியணும். அதனால நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே மூடி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அடியில் தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா. இந்த தண்ணி நம்ம எதுவுமே ஊற்றுனதில்லை பார்த்துடுங்க. எல்லாம் அந்த காய்கறியில் உள்ளது தான். இது ஒரு அரை குக்காவி இருக்குது பார்த்துடுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தட்டிட வேண்டியதான். தட்டி அந்த தேங்காய் வந்து காயில் ஃபுல்லாக பிடிக்கணும் பார்த்துடுங்க. அந்த அளவுக்கு நல்லா இதையே நல்லா கிண்டிடுங்க. எவ்வளோ கிண்ட முடியுமோ அவ்வளோத்துக்கு நல்லா கிண்டி அந்த காயும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகிய மாதிரி கிண்டி விட்டுருங்க. இதில் உப்பு பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. உப்பு ஒரு வேளை குறையா இருந்தால் கூட போடணுன்னா போட்டுடுங்க. தேவைக்கு வந்து உப்பு இதில் பார்த்துக்கிடுங்க. தேவை பட்டுச்சுன்னா உப்பு போட்டுக்கிடுங்க. திரும்ப மூடி வச்சுருங்க. இப்போவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மரக்கறி கூட்டு ரெடி ஆகிடுச்சு பார்த்துடுங்க. ரொம்ப ஈஸியான வேலை தான்.
வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படின்னா இதில் கொஞ்சம் கூட தண்ணியை சேர்த்து மொத்த காய்கறியும் குழு குழுன்னு ஆக்கிறேன் பார்த்துருங்க. குழந்தை இருக்கே வீட்டில், நம்ம அப்படி பண்ணது நல்லது. ஏன்னா இந்த காய்கறி எல்லாமே என்ன செய்யும், குழஞ்சிரும். குழையும் போது அவங்களுக்கு வந்து எது காய்கறின்னு ஒன்றுமே தெரியாது. அவங்க மொத்தமாக சாப்பாடில் போட்டு விரவி தின்றுவாங்க. இல்லை அது காய்கறியை தனித்தனியாக எடுத்து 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 ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நான் கொஞ்சம் கூட தண்ணியை சேர்த்து குழைய வச்சுருவேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி பண்ணிக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.